Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல மறைஞ்சு நிக்கிற நாயில இருந்து மர்ம கலையை காட்டுற நாய் வரைக்கும், மேற்கொண்டு பூனை கன்னத்துல தொப்பைய வளர்க்க கிரவுண்ட்ல இருக்கிற நாய் காலை புடிச்சு குளுக்கன்னு பல விதமானது பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் பச்சால ஒரு எடுத்துட்டு சரி வாங்க போலாமா? அவரால் மனுஷங்க இல்லாம வாழவே முடியாதுங்க. மனிதர்களோட எதனா ஒரு பகுதி அவர் மேல பட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு எங்க நீயும் கிளம்பி போ.
பர்த்டே கொண்டாடுறது, கேக் வெட்டுறது எல்லாமே ஓகே. அந்த கேக்ல இருக்க கேண்டில ஊதெல்லாம் எப்படி கத்து கொடுக்குறீங்க? நல்லா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்ப பாயிர பாயில நாலு சோஃபாவை தாண்டி குதிக்க போறான் பாருங்க.
This demands dinner. Oh.
ஊர்ல ஏதோ வம்பு வளர்த்துட்டு வந்த கட்டைன்ஸ் முன்னாடி ஒளிஞ்சா இன்னொருத்தர் வந்து எம்மா இங்க போலீஸ் நாயின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு ஒருத்தர் திரிவானே, அந்த பக்கம் வந்தானா அவ்வளவுதான், மேடெல்லாம் ரெடி ஆயிருச்சு. உங்களோட குரல் அதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்னா. அது தூக்கத்துல இருந்து திடீர்னு எந்திரிச்சு வேட்டைக்கு போனதால ஆக்சிலரேஷன் கொஞ்சம் அதிகமாயிருச்சுங்க. அது என்னன்னே தெரியல. அந்த நெட்ஃபிளிக்ஸ் லோகோவை பார்த்தா அவனுக்கு வெறி பிடிச்சிருது. அவன் தான் பண்ணாங்கிறத கேமரால வீடியோ ஆதாரத்தோட இருக்குது. ஆனா பண்ணலன்னு சொல்லி நம்ம கிட்ட சண்டை போடுறாங்க. தபார் இந்த நக்கி ஐஸ் வைக்கலாங்கிற வேலைலாம் என்கிட்ட வேணவே வேணாம்.
பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடு.
தூக்கத்துல கை கால்கள்லாம் மேல உயர்த்தி நல்லா தெய்வீக தூக்கம் தூங்கினாரு மண்டை டமால். நாங்க கொல்லியெல்லாம் ரெடி பண்ணி கஷ்டப்பட்டு விதைய ஒண்ணு ஒண்ணா போச்சு மண்ணை மூடிட்டு போவோமா. இவர் ஆராய்ச்சி வீரர்ல வந்து நோண்டின்னு இருக்கிறாரு ஒண்ணு ஒண்ணா. ஏமா பாசம்லாம் போதுமா, நீங்க போடுற சாப்பாட்டை விட பாசத்தை அள்ளி கொட்டுறீங்க, என்னால தாங்க முடியல. அருமையான மனிதருங்க. நாயை பார்த்தா அப்படியே முகத்துல சிரிப்பு பொங்க கொஞ்சம் வரு, மனுஷங்களை பார்த்தா மூஞ்சி உருன்னு போயிடும்.
கண்ணால கட்டி வைக்கவா அட மாமா என் கையா.
யாரா ஃப்ரிட்ஜில் இருந்த பீனட் பட்டரை தூக்கிட்டு போயிட்டு நடுவெயில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுன்னு கேட்டா தூங்க போயிட்டான்.
கைமா பண்ணி நைசா வச்சு தின்னாலே கேரா.
சார் என்ன ஒர்க்கு சார், கிட்டத்தட்ட நாலு சோஃபா காலையும் ஒரே நாளில் கடிக்கிறதுல சாதாரண விஷயமா என்ன? டான்ஸ் ஸ்டெப்லாம் ப்ரொஃபஷனல் டான்சர் கற்றுக்க கூட மூணு மணி நேரம் ஆகும், அப்படி இருக்கும்.
அந்த டேப்புக்கு மேல அவனுக்கு அப்படி என்னதான் வெறின்னு தெரியல. இதோட நாலாவது டேப்பை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு போட்டுன்னு இருக்கிறான்.
அடுத்தாத்து அம்பூதத்தை பார்த்தேளா அவ ஆத்து.
யாரா நீ என் வீட்டு ஜன்னலை எட்டி பார்த்துன்னு இருக்கிற? வாழைப்பழம்லாம் இல்ல, வாழைப்பழமா இன்னும் பழைய காலத்துல இருக்கு. நீங்க கேஎஃப்சில ஏதோ ஒரு ஆர்டர் வந்துச்சு, கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுங்க. என்ன மனசு தெரியுமா, எலி குட்டியை கூட முன்னாடி உட்கார வச்சு சவாரி கூட்டுன்னு போறாரு அவரு.
Catapult him.
சுத்து சுத்து உன்னை சுத்தத்துக்கு தானே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன், அது முடிச்சுட்டேன்னா சொல்லு, அடுத்தடுத்து இந்த மாட்டி விடுறேன். பத்து பத்துக்கு வேற மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இவன் வேற கேட்டை சாத்திட்டு போயிட்டான். சரி ஓகே ஐயா சாமியை மன்னிச்சுக்கண்ணே.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
என்ன சார் ஜடப்பின்னி ஒண்ணுமா? மூணு மடிப்பு போடணுங்களா இல்ல நாலஞ்சு மடிப்பு சேர்த்து போடணுங்களா? ரொம்ப பெரிய ஃபேமிலியா இருக்குதுங்களே, எப்படி மெயின்டைன் பண்றீங்க? அது சரி, குடும்ப தலைவர் யாருங்க? இந்த பூனை யாருங்க தப்பிக்கிற மாதிரி உலகத்துல யாராலையும் தப்பிக்க முடியாதுங்க. சிவப்பு டவுசரு, ரோஸு சட்டை, ஏரியாவே கலக போற நீங்க. நீ போ, நீ பெட்டு மேல படுத்தது கூட பிரச்சனை இல்லை, அங்க பெட்டு மேல படுத்துட்டு கனவுல யாருக்கோ பாட்டு பாடி காமிக்கிற பத்தியா உக்காருன்னு சொன்னா கூட நான் உட்கார மாட்டாங்க இவன். இங்க ரெண்டு பேரும் சண்டை போறதுக்கே பேசுறதுக்கு டைலாக் இல்லாம ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்கோம். இதுல மூணாவதா ஒரு ஆள் வேறையா? குளிக்க வேணாங்க, சொன்னா கேளுங்க. நானே நக்கி சுத்த பத்தமா வாசனை என்ன ஃப்ரேக்ரன்ஸ் வேணும் உங்களுக்கு? சந்தன கட்ட ஃப்ரேக்ரன்ஸ் வேணுமா? நானே தரேன்.
Nanlalamig ka?
எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர உட்கார வச்சுட்டு எங்களுக்கே தெரியாம கழுத்து திருப்புறியே, உன் வாழ்க்கை அங்க திரும்பி புரட்டி தோசை மாதிரி கருகிட்டு இருக்குது, போய் அதை பாரு போ. ஹலோ சார் இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க பா. ஏன்டா திருட்டு மொழி ஒண்ணுன்னா அங்க தூக்கிட்டா போற போற சாக்குள்ள போட்டு இப்படி முரசன்னு இருக்கிற? நான் உன்னை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டேன், ஆனா பசிக்கும் போது மட்டும் லைட்டா
Bruh, I'm so hungry I could eat a damn dog.
நான் பாட்டுன்னு கட்டி போட்டு செவனேன்னு கண்ணு குட்டிமா நின்றுட்டு இருந்தேன். வந்து கையை கட்டிட்டு போனா அப்புறம் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
நீ பின்னால வந்தானா தன்னால.
காலையிலேருந்து எந்திரிச்சதுல இருந்து மூணு வாட்டி தூங்கிட்டு திரும்பி நைட்டு தூக்கம் வராம கஷ்டப்படுற வழி அனுபவிச்சிருக்கிறீங்களா நீங்க? விளையாட்டு மைதானத்தை விட்டு வெளியே போக முடியுமா முடியாது சார்? நானும் பிளேயர் தான் சார். எங்க ஆட்டெல்லாம் காலை பிடிச்சா சார் எடுக்கிறீங்க? பாருங்க என்ன கொழு கொழுன்னு எவ்வளவு அழகா இருக்குது. இதை போய் தூக்கி வச்சு கொஞ்சம் கூட திட்டுறாங்க.
வீட்டுக்கு வெளியே ஏதோ பெரிய சைஸ் தவக்கலை கத்துற சத்தம். சரி மழை காலம் தான் வரலையே, எங்க இருந்து தவக்கலை கத்துதுன்னு பார்த்தா இந்த டைல்ஸோட டைல்ஸ் நின்று இருக்குது இவன் தான். யாருக்குமே தெரியாம நோட்ட விடுவாருங்க, மூக்கு மட்டும்தான் வெளியே வருமே. ஏன்டா வீட்டுல இருக்கிற ஒரு பொருளை விடுறது கிடையாது, குப்பை கூளம் மொத்தத்தையும் பொறுக்கின்னு வந்து உன் கூடாரத்துல வச்சிருக்கிற. அதே மற்ற சமயம்னா சாதாரணமா ஏறிடலாம், பனி காலத்துல ஒரு ஐயாயிரம் ஆர்பிஎம் கொடுக்க வேண்டியதா இருக்குது. வாக்கிங் கூட்டுன்னு வர சொன்னா வாக்கிங் கூட்டு வந்துட்டேன். இப்ப வீட்டுக்கு வர முடியாதுன்னு அடம் முடிச்சா என்ன அர்த்தம்? சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடலன்னுவாங்களே, அது இவருக்கு கரெக்டா இருக்குங்க. நீங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கொஞ்ச நாளும் மறுநாள் காலைல அலாரம் வச்சு கொஞ்சம் தப்பி தவறி கையை எடுத்துட்டீங்க விபரீதமாயிரும். நான் நாயா இருக்கிற வரைக்கும் நீ குதிரையா இருப்ப, நீ குதிரையா இருந்தா நான் நாயா இருப்ப. இப்ப என்னத்த சொல்ல வர? உன்னை எப்படி கிளீன் பண்ணிட்டு பல பலன்னு குண்டு உள்ள வச்சிருந்தேன். ஏன்டா நோன்றதுலதான் உன் புத்தி போகுமா? என்ன பண்றது பஸ், பரம்பரை புத்தி எங்களுது. அந்த ஹேண்ட் பார் நாலு இன்ச்சு பெண்ட் ஆனது காரணமே அவன் தாங்க. இருபது கிலோ இருக்கும்போது கரெக்டா இருந்துச்சு, இருபத்தி நாலு கிலோ போயிட்டான். இப்ப
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே.
நான் பூனை குட்டிங்களுக்கு தானே தண்ணி ஊத்தி வச்சேன், இதை பார்த்தா எனக்கு பூனை குட்டி மாதிரி இல்லையே. நான் தாண்டா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்க மூணு பேரும் எனக்கு என்னடா வந்து காம்பவுண்ட் சுவருமா நின்றுட்டு இருக்கிறீங்க. வயிற்றுல தொப்பை இருந்தா பரவாயில்லையே, இவனுக்கு என்ன கண்ணத்துல தொப்பை இருக்குது?
பாலே இங்க தேரல பாயா.
ஏங்க அவன் கொழாடி சண்டைக்குன்னு பேரு போனவன், அவன் கிட்ட போயிட்டு வாயை கொடுத்துட்டு தப்பிக்க முடியுமா? நல்லா மெல்லிசான பெட்ஷீட்டா இல்லை எதனா ஒரு டவல் மாதிரி போத்தி விடுங்கன்னா நான் என்ன போர்க்களமா போற பீரங்கி குண்டு தாங்குற அளவுக்கு போட்டிருக்கிறீங்களே. அங்க ஒரிஜினல் நாய்க்கும் டூப்ளிகேட் நாய்க்கும் பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குதுங்க. மாப்பிள்ளை சட்டை கட்டையெல்லாம் மாட்டிட்டு ரெடியா இருக்கிறாருங்க. அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிட்டு லைன்ல வந்து நின்னீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல பதில் சொல்லுவோம்.
என் போல ஆள் யாரும் இதில் இல்லை.
நல்லா அருமையான காஸ்டியூமா தச்சு கொண்டு வந்துருக்கீங்க. அந்த டெய்லர் நம்பரை மட்டும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் போய் ரெண்டு வாரத்தை பாராட்டிட்டு வருவேன். நட்ட நாற்பது மரத்தையும் புடுங்கணுங்கிறது சாதாரண காரியமா? நான் எவ்வளவு எஃபோர்ட் போட்டு வந்து உக்காந்து இருக்கிறேன் நானு.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு எங்க.
இதோட நாலஞ்சு கண்ணாடி மாத்திட்டேன். தயவு செஞ்சு கதவை ஒரு வாட்டி மட்டும் தட்டி கூப்பிடு.
சின்ன வயசுல நல்லா குட்டி இட்லி குண்டா மாதிரி இருந்தா தூக்கிட்டு போயிட்டு இப்ப பாரு பார்ல மாதிரி இருக்கிற, எப்படி கொண்டு போறது? பக்கத்து வீட்டு கதையில ஏன்டா மூக்க விட்டு ஒரு நாள் பழுக்க பழுக்க கம்பி எடுத்துட்டு வந்து மூக்குல சூடு வைக்க போறேன் பாரு.
నానా తానే తందన తానం లింగ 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 లింగడి లింగడికేంత జంగ.
குழந்தை வாக்கிங் போற நேரத்துல பட்டாசு வெடிக்காதீங்க சார், பதறி போயிடுறான். இன்னைக்கு இந்த வெறி கொண்ட பந்தா நானானு ஒரு கை பார்த்துறேன். சாக்கெல்லாம் கேட்டா எத்தனை வாட்டி கேட்டாலும் கொடுப்பான். கொஞ்சம் மண்டை கோளாறு உள்ள திடீர்னு என்ன பண்ணணும்னு தெரியாது.
说，换一只，再换一只，换一只。